1 சாமுவேல் 1வது அதிகாரத்தில் அன்னாள்னு சொல்லி ஒருத்தர் இருக்கிறாங்க. அல்லேலூயா. அந்த அம்மாவுக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லை. அவங்களுடைய கணவன் பெயர் எல்கானா. அல்லேலூயா. அவனுக்கு 2 மனைவி. எத்தனை மனைவி? 2 மனைவி இருக்கு. ஒரு மனைவி பேர் அன்னாள், ஒரு மனைவி போல பெனின்னாள். பாருங்க, அன்னாளுக்கு குழந்தை இல்லை. ஆனாலும் இளைய மனைவியாகிய பெனின்னாளுக்கு குழந்தைகள் நிறைய இருக்கு. அல்லேலூயா. எத்தனை பேர்னு போடல, ஒரு 2 பேரா 3 பேரா 4 பேரான்னு சொல்லி போடல. ஆனா பாருங்க, இந்த அன்னாள் நாம் எப்படி வாரம் வாரம் நம்ம ஆலயத்துக்கு வரோமோ அதே மாதிரி அன்னைக்கு எருசலேமுக்கு எல்லாமே தேவனுடைய ஆலயத்துக்கு போவாங்க. அல்லேலூயா. ஆனா குழந்தை இல்லை. ஆனா அவ ஆண்டவரை தேடுறதை விடவே இல்லை. வருஷம் வருஷம் அவளும் எருசலேமுடைய ஆலயத்துக்கு அவங்களோடு கூட போவா. அல்லேலூயா. அவ இளைய மனைவியாகிய பெனின்னாள் என்ன பண்ணுவானா, அன்னாளை ஒவ்வொரு நாளும் வேதனைப்படுத்துவா. அல்லேலூயா. உனக்கு குழந்தை இல்லை, நீ மலடி அப்படின்னு சொல்லிட்டு அவளை கேவலமாய் பேசுவா, நிந்திப்பா. அல்லேலூயா. அவ மன துக்கப்படுவா, வேதனைப்படுவா. அன்னாள் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கெல்லாம் போய் விருந்து செஞ்சு எல்லாம் சந்தோஷமா சாப்பிட்டு இருப்பாங்க. இவ தன்னை ஒவ்வொரு நாளும் பெனின்னாள் துக்கப்படுத்துறதை பார்த்து அவ என்ன பண்ணுவா, அன்னாள் அழுது புலம்புவாள். அல்லேலூயா. அவனால சாப்பிடக்கூட முடியாதுங்க. அல்லேலூயா. அந்த அளவுக்கு இந்த பெனின்னாளுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் அவளை துக்கப்படுத்தும். அல்லேலூயா, அல்லேலூயா. துக்கப்படுத்தும். ஆனா இவ விடாம ஆலயத்துக்கு போயிட்டு கொண்டே இருப்பா. அல்லேலூயா. ஆனா நீங்களும் நானும் ஆண்டவருடைய ஆலயத்துக்கு வந்து கொண்டே இருக்கிறோம். ஆனா நம்முடைய வாழ்க்கையில சில குறைவுகள் இருக்கு. அல்லேலூயா. ஆனாலும் கர்த்தர் நம்மை காண்கிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய குறைகளை எல்லாம் சீக்கிரமாய் நிறைவாய் மாற்றுவார், நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான், கர்த்தரை தேடுகிறவர்கள் அவர்கள் நன்மையை கண்டடைவார்கள். அல்லேலூயா. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே எனக்கு பிரியம் என்று சொன்ன தேவனாகிய கர்த்தர் அன்னாளை ஆசீர்வதித்த தேவன் நம்மளையும் ஆசீர்வதித்தார். ஒரு நாள் வந்தது, அவள் தேவ சமூகத்திலே போய் அன்னாள் கண்ணீரோடு அவள் ஜெபித்தாள். அல்லேலூயா. ஆண்டவர் அவளுடைய ஜெபத்தை கேட்டு அவள் ஒரு பொருத்தனை பண்ணி ஜெபித்தாள். அல்லேலூயா. ஆண்டவர் அவளுக்கு பொருத்தனை, ஆண்டவரே நீர் எனக்கு ஒரு குமாரனை கொடுத்தால் அந்த குமாரனை நான் உங்களுக்கே கொடுத்துருவேன் ஆண்டவரேன்னு சொல்லி அவ பொருத்தனை பண்ணி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அவளுடைய பொருத்தனையை கேட்டு அவளுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தையை கொடுத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்களும் நானும் சில காரியங்கள் தாமதிக்கும் போது அன்னாளை பார்த்து நாமளும் பொருத்தனைகள் வைத்து நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவரே, என்ன காரியம் தடைபட்டிருக்கோ அந்த காரியத்துக்காக ஒரு பொருத்தனை வைத்து ஜெபிங்க. கர்த்தர் நிச்சயமாய் அந்த பொருத்தனைக்கு பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. இப்ப பாருங்க, அன்னாளுக்கு ஒரு குழந்தை கொடுத்த உடனே அவ சொல்றா, அல்லேலூயா, கர்த்தருக்குள் என் இருதய மகிழ்ச்சியா இருக்கிறது, கர்த்தருக்குள் என் கொம்பு உயர்ந்திருக்கிறது, கர்த்தருக்குள் என் கொம்பு உயர்ந்திருக்கிறது. இனி மேட்டிமையான பேச்சை பேசாதிருங்கள், அகந்தையான பேச்சுக்குள் வாயிலே வராமல் இருக்கட்டும். மலடியாயிருந்தவள் 7 பிள்ளைகளை பெற்றாள். அல்லேலூயா. அவர் தரித்திரம் அடைய செய்கிறவரே அவர், கொல்லுகிறவரும் அவர், உயிர்ப்பிக்கிறவரும் அவர், சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து ராஜாக்களோடு எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவர் அவர், ராஜாக்களோடு பிரபுக்களோடு அமர செய்கிறவர் அவர். அவராலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. என் கொம்பு, என் கொம்பு இயேசுவாலே உயர்ந்திருக்கிறது. நான் அவமானப்பட்ட இடத்துல, நிந்தித்த இடத்துல, கேவலமாய் என்னை நினைத்த இடத்துல கர்த்தர் என்னை உயர்த்தி இருக்கிறார் என்று, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது என்று அன்னாள் துதித்தாள். உங்களையும் கர்த்தர் உயர்த்துவார். ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் வேதனையோடு, துக்கத்தோடு, கண்ணீரோடு, கவலையோடு தேடி வருகிற உங்களை இருதயங்களை கர்த்தர் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேலரை ஆசீர்வதிப்பது எனக்கு பிரியம் என்று சொன்ன தேவனாய் கர்த்தர், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நான் துணையும் கேடகமாய் இருக்கிறேன் என்று சொன்ன தேவனாய் கர்த்தர் நிச்சயமாய் அவர் உங்களை ஆசீர்வதித்து அவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். உங்கள் இருதயத்தினுடைய மன விருப்பங்களை எல்லாம் அவர் நிறைவேற்றுவார். உங்கள் ஆலோசனைகளை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவார். கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளை அவரை உண்மையோடு, முழு உள்ளத்தோடு, முழு ஆத்மாவோடு ஆராதிக்கிற பிள்ளைகளை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார்.
Hallelujah.
என் கொம்பை உயர்த்தினீரே, என் தலையை உயர்த்தினீரே, என் கொம்பை உயர்த்தினீரே, என் தலையை உயர்த்தினீரே. வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. எல்லாம் சொல்லாமா? என் கொம்பை உயர்த்தினீரே, என் தலையை உயர்த்தினீரே, வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் புலம்பலை கர்த்தர் ஆனந்த களிப்பாய் மாற்றுவார். நன்றி தகப்பனே, நன்றி ஏசையா, நன்றி தகப்பனே, நன்றி ஏசையா. வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமென்.